சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் வானத்தைப் போல என்ற தொடரில் நடித்து மிகப்பெரிய அளவில் பிரபலமானவர்தான் நடிகை maanya anand. இதில் துளசி என்ற கதாபாத்திரத்தில் நடிகையாக நடித்தார். அண்ணன் தங்கை பாசத்திற்கு பஞ்சம் வைக்காமல் இந்த சீரியலை எடுத்திருப்பார்கள். சீரியலில் நடிப்பதற்கு முன்பு மாடல் அழகியாக பல்வேறு விளம்பர படங்களில் நடித்து வந்தவர்தான் maanya anand. பின்னர் சீரியல் வாய்ப்பு கிடைக்க தொடர்ச்சியாக நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்து சமூக வலைத்தளங்களில் அழகழகான புகைப்படங்களை வெளியிட்டு நெட்டிசன்களையும் கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். பெங்களூரைச் சேர்ந்த maanya anand முதன் முதலில் தெலுங்கு சீரியல்களில் தொடரில் நடிக்க ஆரம்பித்தார். அதன் மூலம் புகழையும் பெயரையும் பெற்றார். அந்த தொடரில் ஹீரோயினாக நடித்து தனக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி கொண்டார் maanya anand. பிறகுதான் தமிழ் தொலைக்காட்சிக்கு தொடர்களுக்கு அடியெடுத்து வைத்தார். முதல் சீரியலிலே சன் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான வானத்தைப் போல தொடரில் நடித்து பெரும் புகழ் பெற்றார். இது தவிர கன்னடத்தில் ஒரு காமெடி நிகழ்ச்சியிலும் பங்கேற்று அசத்தினார் மான்யா. இதனை அடுத்து சின்னத்திரையில் நடிகையாக ஒரு கன்னட சீரியலின் மூலம் அறிமுகமானார். இந்த தொடரில் ஸ்வேதா கெல்கே விலகியதைத் தொடர்ந்து அவருக்கு பதிலாக தான் maanya anand நடித்து வருகிறார். இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் தற்போது அதிகரித்து வருகிறார்கள். சீரியல்களை தாண்டி ராஜா ராணி ரோரர் ராக்கெட் என்ற ஒரு கன்னட படத்திலும் ஹீரோயினாக நடித்துள்ளார் maanya anand. இதனிடையே இவருடைய சமூக வலைத்தளங்களை ஃபாலோ செய்யும் ரசிகர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது. தற்போது இன்ஸ்டாகிராமில் ஒரு டிஷர்ட் மட்டும் போட்டுக்கொண்டு கீழே எதுவுமே போடாமல் படுக்கையறையில் நின்று ஆட்டம் போட்ட கவர்ச்சியான வீடியோவை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ ஒட்டுமொத்த இணையவாசிகளின் கவனத்தையும் ஈர்த்து இதற்கு நெட்டிசன்கள் எக்கு தப்பாக கமெண்ட்டும் செய்து வருகிறார்கள். டபுள் மீனிங் அர்த்தத்தில் விமர்சித்து தள்ளி வருகிறார்கள். இந்த வீடியோவை பார்த்து உண்மையிலேயே நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள். அவர் கீழே ஏதாவது போட்டிருக்காரா போடலையாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.